வணக்கம். மீண்டும் ஒரு இந்தியா பாகிஸ்தான் போரை பற்றிய பேச்சுக்கள் எழும்போது எதிரியை பந்தாடுவதற்கு தயாராக இருக்கின்றன இந்திய படைகள். இந்த அசாதாரணமான சூழ்நிலையின் பின்னணியில் பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கு எல்லையில் இந்தியா ஒரு நிலப்போரை தொடங்கினால் முதல் தாக்குதல் இந்திய இராணுவத்தின் தாக்குதல் படைகளால் நடத்தப்படும் என்று நம்பலாம். செகண்ட் கார்ப்ஸ் அல்லது கார்கா கார்ப்ஸ் என்று அழைக்கப்படும் மிக முக்கியமான தாக்குதல் படையை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். மேலும் பாகிஸ்தானின் பஞ்சாபை இரண்டாக பிளந்து வீழ்த்தும் திறனை தன்னகத்தே கொண்ட அந்த தாக்குதல் படையை பற்றிய கூடுதல் விவரங்களையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இந்திய இராணுவத்தின் போர் சக்தியின் முன்னணியில் தலை நிமிர்ந்து நிற்கும் ஒரு முக்கியமான பிரிவாகும் இந்த கார்கா கார்ப்ஸ் அல்லது இரண்டாம் படை என்ற தாக்குதல் படை. கார்கா என்ற வார்த்தைக்கு வாள் என்று அர்த்தமாகும். அவர்களின் எதிரிகளுக்கு எதிராக ஒரு கூர்மையான வாளை போல் போரிட அந்த படை எப்போதும் தயாராக இருக்கிறது. முந்தைய போர்களில் கார்கா கார்ப்ஸின் பங்களிப்பு, போராட்ட வீரியமும் அதன் மூலம் நாட்டுக்கு அவர்கள் அளித்துள்ள பங்களிப்புகளும் இந்த படையை மற்ற படைகளில் இருந்து வேறுபடுத்துகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் பிரபலமான வங்கதேச விடுதலை போருக்கு ஒரு மாதம் முன்பு அதே ஆண்டு அக்டோபரில் தான் இந்த படை அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் கிழக்கு கமாண்டின் அங்கமாக இருந்த இந்த படை பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் மேற்கு கட்டளையின் பாகமாக மாற்றப்பட்டது. இந்தியாவின் மேற்கு எல்லைகளில், குறிப்பாக பஞ்சாப் மாநில பகுதியில் ஒரு வலுவான பாதுகாப்பு சுவராக இந்த கார்கா கார்ப்ஸ் செயல்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் வங்கதேச விடுதலை போரில் மேற்கு பாகிஸ்தானின் கொடுங்கோலாட்சியில் இருந்து கிழக்கு பாகிஸ்தானை விடுவிப்பதில் இந்த படையின் வீரர்கள் மிகுந்த தீரத்துடன் போராடியிருந்தார்கள். அந்த மோதலில் தங்கள் உயிரை பணயம் வைத்து எதிரிகளை எதிர்கொண்ட அவர்கள் கிழக்கு பாகிஸ்தானின் தலைநகரம் டாக்காவின் வீழ்ச்சியை எளிதாக்கினார்கள். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு எண்பத்து ஏழு காலகட்டத்தில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மற்றொரு போர் நிலைமை உருவான போது ஆபரேஷன் பிராஸ்டாக்ஸ் என்ற இராணுவ பயிற்சி நடத்தப்பட்டது. அப்போதும் கார்கா கார்ப்ஸ் தங்கள் ஆயுதங்களுடன் பஞ்சாப் எல்லையில் நிறுத்தப்பட்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் இருந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட உள்நாட்டு பாதுகாப்பு சவால்களை சமாளிக்கவும் இந்த படை பயன்படுத்தப்பட்டுள்ளது. கார்கா கார்ப்ஸின் அமைப்பு மற்ற இந்திய இராணுவ படைகளைப் போலவே நவீன போர்க்கருவிகளையும் சிறந்த பயிற்சி பெற்ற வீரர்களையும் கொண்டதாகும். T seventy two, T ninety டேங்குகள், போஃபோர்ஸ் பீரங்கிகள், நவீன ஜிக்ஸார் தானியங்கி துப்பாக்கிகள், உயர்நிலை உபகரணங்கள் எல்லாம் கொண்ட காலால் படை, சொந்த பொறியியல் படை, நவீன தகவல் தொடர்பு கருவிகள் கொண்ட சிக்னல் படை போன்ற பல துணைப்படைகள் இந்த படையணியின் பகுதியாக உள்ளன. ஆனால் கார்கா கார்ப்ஸின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் இது ஒரு தாக்குதல் படை மட்டுமல்ல, அதற்கும் மேலாக பாகிஸ்தானின் பஞ்சாபை இரண்டாக பிரிக்கும் திறன் கொண்ட ஒரு சிறப்பு படை என்பதாகும்.
துல்லியமாக முன்னேறினால் சில நாட்களுக்குள் இந்த படையினால் பாகிஸ்தானின் பஞ்சாபை முழுமையாக கைப்பற்றவோ அல்லது இரண்டாக பிரிக்கவோ முடியும். அதனால்தான் மேற்கு எல்லையில் ஏற்படும் எந்த அவசர நிலையையும் எதிர்கொள்ளும் விதமாக இந்த படை எப்போதும் தயாராக உள்ளது. போர்க்களத்தில் மட்டுமல்ல, இயற்கை பேரழிவுகள் போன்ற பேரிடர் நிவாரணப் பணிகளிலும் கார்கா கார்ப்ஸ் அதன் சேவையை வழங்கி வருகிறது. அதன் விளைவாக கார்கா கார்ப்ஸ் ஒரு இராணுவ அமைப்பு என்பதை தாண்டி நாட்டின் பெருமைக்கும் தைரியத்திற்கும் ஒரு அடையாளமாக இராணுவ வரலாற்று ஆசிரியர்களால் பதிவு செய்யப்படுகிறது. தலைமுறைகளாக நாட்டை பாதுகாக்க தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்த அனைத்து வீரர்களின் நினைவுகளும் இந்த படைக்கு எப்போதும் வலிமையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றன. அதனால்தான் அவர்களை நினைவு கூறும் வகையில் கார்கா கார்ப்ஸில் உறுப்பினராக உள்ள ஒவ்வொரு வீரரும் தங்கள் சீருடையில் பொறிக்கப்பட்ட வாளின் சின்னத்தை தைரியம் மற்றும் உறுதிப்பாட்டின் அடையாளமாக கருதுகிறார்கள். மொத்தத்தில் இந்திய இராணுவத்தின் கார்கா கார்ப்ஸ் நாட்டின் பாதுகாப்பிற்கும் ஒற்றுமைக்குமாக தீவிரமாக பாடுபடும் ஒரு தாக்குதல் படையாகும். அவர்களின் தைரியம், தீர்மானம் மற்றும் தேசபக்தி அனைத்து இந்தியர்களுக்கும் பெருமையை தருகிறது. அதன் விளைவாக வரும் காலங்களில் இந்த படை தாய்நாட்டிற்காக தங்கள் போர் வீரத்தை வீரியத்துடன் வெளிப்படுத்தும் என்று நாம் நம்பலாம். ஜெய்ஹிந்த்.